பிரதமர் இயற்கை வேளாண்மை மகாநாட்டுக்கு வர்றார். ரசாயன உரங்கள் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட மாட்டாதுன்னு அறிவிப்பாரா? அவர் கூட்டணி அமைக்கணும். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு அதுக்கு தான் ஒரு கொக்கியை தூக்கி போட்டார். அந்த கொக்கி தான் காங்கிரஸிற்கு சபலத்தை தந்திருக்கிறது. அந்த கொக்கி வேலை செய்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. எனக்கு என்ன அந்த கட்சியில் யாரும் எனக்கு அறிமுகம் இல்லை.
யாரும் உங்களை அணுகியதும் இல்லையா? இதுக்கப்புறம் நீங்க என்ன
நிறைய பேர் அணுக முயற்சிக்கிறாங்க, நான் பிடி கொடுக்கல. அதை என்ன திமுக சந்தேகிக்குமானால் அதுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது.
புறக்கணித்தா?
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு திராவிட இயக்க பற்றாளர் திரு nanjilsampath அவர்கள் இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் மேகதாட்டு அணை தொடர்பாக நம்ம தொடர்ந்திருந்த தமிழ்நாடு அரசு தொடர்ந்திருந்த நீதிமன்றம் அந்த மனுவை நிராகரிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு விவசாயிகள் மாநாட்டுக்காக பிரதமர் அவர்கள் வருகிறார். இந்த தருணத்தில் நீங்க மேகதாட்டு அணை தொடர்பாக விடுகிற செய்தி என்ன?
பிரதமர் இயற்கை வேளாண்மை மகாநாட்டுக்கு வர்றார். ஆனால் அவர் வர்றது தமிழ்நாட்டில் அரசியல் ஒரு செயற்கை விவசாயம் செய்ய ஒத்திகை பார்க்கத்தான் வர்றார். அந்த நிகழ்ச்சியை யார் ஏற்பாடு செய்கிறான்னு பார்த்தா ஆளுநர் ரவிங்கிறாங்க. ஆளுநர் ரவிக்கும் இயற்கை விவசாயத்துக்கு என்ன சம்பந்தம்?
பி ஆர் பாண்டியன் எல்லாம் அதுக்கு முன்னால் இருக்கிறார்.
பி ஆர் பாண்டியனை கூப்பிட்டுருக்காங்க. நான் பி ஆர் பாண்டியனை குறை சொல்லலை. அவருக்கு ஒன்றிய அரசிடமிருந்து ஏதாவது ஆதாயமோ இல்லாவிட்டால் விவசாயிகள் சார்ந்து ஏதாவது கிடைக்குமானா எனக்கு மகிழ்ச்சி. ஏன்னா அவங்க காலமெல்லாம் போராடிட்டு இருக்கிறவங்க. ரசாயன உரத்தை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். ரசாயன உரங்கள் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட மாட்டாதுன்னு அறிவிப்பாரா? எனக்கு அதான் தேவை. நம்மாழ்வார் சொன்னாரு, பப்பாளி சாப்பிடுங்க, முருங்கைக்காய் சாப்பிடுங்க, கறிவேப்பிலை சாப்பிடுங்க, ஏன்னா இது மூணு தான் ரசாயன உரம் இல்லாமல் வளர்வதுன்னாரு. அதை வாழ்க்கையில நான் பின்பற்றிட்டு இருக்கேன். கேட்டீங்களா? இயற்கை வேளாண்மை தான் செய்தார்கள். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது எங்கள் வயல் நடவுக்கு, இந்த வயல் நடுற அன்னைக்கு நான் போவேன். என்ன அப்பா அழைச்சிட்டு போவாங்க. அந்த அந்த நடவு செய்கிற எல்லாருக்கும் மதியம் சாப்பாடு ஏற்பாடு பண்ணி அங்கே பார்த்தா புண்ணாக்கு, எலும்பு, தவிடு, இலை தலை போட்டு ஒரு பரப்பு மாதிரி ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கு பிறகு வயலை நடுவாங்க. இது நான் கண்ணால் பார்த்து கண்களிக்க கண்டது. இன்னைக்கு வெறும் ரசாயன உரத்தை தான் போடுறாங்க. இதுக்கு மருந்து கண்டுபிடித்தவரும் இதற்கு தீர்வு கண்டவரும் நம்மாழ்வார். நான் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவன். ரப்பர் தான் அங்கே இருக்கிற எங்களுக்கு வாழ்வாதாரம். அந்த ரப்பரை உற்பத்தி செய்தால் பாலை வெட்டுகிற தொழிலாளிக்கு சம்பளம் கொடுக்க முடியல. ரப்பர் விலை எதிர்பார்த்த அளவுக்கு உயரல. சரி, வாங்கியாச்சு, நட்டாச்சு, கட்டிய மனைவிக்கு ஒரு காய்ச்சல் வந்து விட்டது என்பதற்காக, இல்லாவிட்டால் அவளுக்கு காக்காய் வலிப்பு இருக்கிறது என்பதற்காக கட்டிய மனைவியை தள்ள முடியுமா? அது மாதிரி வாங்கியாச்சு, நட்டாச்சு, சரி வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு அதை போட்டு விவசாயிகள் மாரடிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, செயற்கை ரப்பரை இந்தியாவுக்கு இறக்குமதி செய்கிறார். இது ஏதாவது பேசுறானே எவனாவது பிஜேபியில? அவ்வளவு சிரமப்படுறாங்க விவசாயிகள். இன்னைக்கு ஒரு வாடல் நோய் வந்திருக்கு தென்னைக்கு. இந்த வாடல் நோய் எதனால் வருகிறது, இந்த நோய்க்கு என்ன மருந்துன்னு இது வரைக்கும் யாராவது முடிவு பண்ணியிருக்கீங்களா? இல்லை. அரசியல் செய்ய வர்றாங்க.
இப்போ இந்த மேகதாட்டு அணைக்கு இப்போ விவசாயிகள் கோரிக்கையோ அல்லது அங்கே அங்கே வந்து ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மத்திய அரசு, அது தேசிய கட்சிகள் ஒரு நிலைப்பாடு எடுக்காமல் இருக்காங்க.
எடுக்காம இருக்கிறது காரணம் கர்நாடகத்தில் உங்களுக்கு ஆபத்து வந்துடும்னு எடுக்காம இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவோ தமிழ்நாட்டில் அண்ணா திமுக சேர்த்தே சொல்றேன், அதுல நாங்க உறுதியாக இருக்கிறோம். மேகதாது அணையில கர்நாடக அரசு இந்த என்ஓசி கொடுத்ததே காங்கிரஸ் ஆட்சி காலத்தில். அந்த என்ஓசி திரும்ப பெற வேண்டும்னு கோரிக்கை வைக்கணும். மேகதாது அணை கட்டவே கூடாது, இதுல உறுதியாக இருக்கணும். ஏன்னா அந்த அணையை கட்டுவதன் மூலம் தமிழ்நாட்டுக்கு பேராபத்து ஏற்படும். அந்த அணை கட்டாவிட்டாலும் கர்நாடகத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு எந்த இழப்பும் இல்லை.
ஆனால் அவங்க வந்து தொடர்ந்து அந்த அனைத்து கட்சியும் சேர்ந்து அதில்
தொடர்ந்து அதை செய்யறாங்கன்னா அது ஒரு தண்ணீர் அரசியல்.
அந்த தண்ணீர் அரசியலை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அப்படி ஒரு ஆபத்தான நடவடிக்கை கர்நாடக அரசு செய்யுமானால் அதை கண்டிக்கிற இடத்தில் மட்டுமல்ல, அதை தடுத்து நிறுத்துவதற்கும் திமுக தயாராக வேண்டும்
கடந்த ரெண்டு நாட்களாகவே செய்தித்தாள்களை நீங்க பார்த்துருப்பீங்க, ராகுல் காந்தி திரு விஜய் அவர்களிடம் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறார். அவர் அங்க கூட்டணிக்கு முயற்சிக்கிறார் அப்படின்றது
அப்படின்னு சொல்றாங்க. அது நம்ம தரவில்லாம நான் எப்படி அதுக்கு பேச முடியும்?
அது சொல். அப்போ விஜய் அவர்கள் இப்போ அரசியல் நிலைப்பாடுகள் நீங்க அவங்களுடைய உங்களுடைய கருத்து அப்படின்றது ஒரு நடுநிலைமையாக நீங்க சொன்னதாக இப்போ கரூர் விஷயமாகட்டும், அதுக்கப்புறம் அவர் ஏற்பாடுகள் கூட பண்ணும்போது கூட நீங்க சொன்னீங்க அவர் நேராக சேலம் போய் சேலத்துல இருந்து போயிருக்கணும் அப்படின்ற வந்திருக்கணும் அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து.
வந்திருக்கணும். ஆ ம்
அந்த வகையில் அவருடைய அரசியல் நிலைப்பாட்டில் அவர் செய்ய தவறிய விஷயங்களை சுட்டி காட்டுற மாதிரி அவர் தனியாக தான் தேர்தலில் எதிர்கொள்ளணுமா இல்லை அவர் கூட்டணி அமைக்கணுமா?
அவர் கூட்டணி அமைக்கணும். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு அதுக்கு தான் ஒரு கொக்கியை தூக்கி போட்டார். அந்த கொக்கி தான் காங்கிரஸிற்கு சபலத்தை தந்திருக்கிறது. அந்த கொக்கிக்கு இருக்கிற பின்னணி என்ன என்று விடுதலை சிறுத்தைகள் ஆய்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த கொக்கி நமக்கு நல்லா இருக்குமேனு கம்யூனிஸ்டுகளை கவலைப்பட வைத்திருக்கிறது. அந்த கொக்கி வேலை செய்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதனால தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவராக அவதாரம் எடுத்திருக்கிற தம்பி விஜய் ஒரு கூட்டணிக்கு முயற்சிப்பது அவருடைய வெற்றிக்கும் அவருடைய அரசியலுக்கும் பயன்படும்னு தான் நான் நம்புறேன். அவர் அதை செய்வாரான்னு தெரியாது. ஏன்னா எனக்கு அந்த கட்சியில் யாரும் எனக்கு அறிமுகம் இல்லை.
யாரும் உங்களை அணுகியதும் இல்லையா இதுக்கப்புறம்? நீங்க என்ன
நிறைய பேர் அணுக முயற்சிக்கிறாங்க, நான் பிடி கொடுக்கல. ஏன்னா பறவையின் கழுத்து மட்டுமே கண்ணுக்கு தெரிந்தது அர்ஜுனனுக்கு. பறவையினுடைய சிறகோ, பறவையினுடைய சிவந்த அலகோ, பறவையினுடைய மெலிந்த கால்களோ, பறவையினுடைய சிறகுகளோ, பறவையினுடைய சின்ன கருவிழியோ அர்ஜுனனுக்கு கண்ணுக்கு தெரியல. கழுத்துல அம்ப போட்டு கீழே வீழ்த்தணுங்கிறது அவனுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற கடமை. அதனால எனக்கு பறவையின் கழுத்து மட்டும்தான் கண்ணுக்கு தெரிகிறது என்று சொன்ன அர்ஜுனனை போல திமுகவின் வெற்றி மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிகிறதே தவிர, திமுகவின் வெற்றிக்கு பேச வேண்டும் என்றுதான் நான் விரும்புகிறேனே தவிர நான் வந்து தடம் ஒன்றும் மாறல, உறுதியாக இருக்கேன்.
உறுதியா இருக்கீங்க?
அதை என்ன திமுக சந்தேகிக்குமானால் அதுக்கு நான் பொறுப்பே இருக்க முடியாது.
புறக்கணித்தால் தொடர்ந்து உங்களை புறக்கணித்து
புறக்கணித்தாலும் பெரியாரை பற்றி, அண்ணாவை பற்றி, அம்பேத்கரை பற்றி பேசிக்கிட்டே இருப்பேன்.
கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி. நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். Aram Tamil. நன்றி, வணக்கம்.